வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகை வருகின்ற ஏப்ரல் 11ஆம் தேதி கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அவர்கள் அறிவித்துள்ளார். இளநிலை நீட் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்திரை மாத பிறப்பு மற்றும் விசேஷ பண்டிகையொட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமியின் கோயிலின் நடை நாளை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் காரில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சேலம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். உகாதி தினத்தை முன்னிட்டு இன்று திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 10 டன் எடையுடைய பல்வேறு வகையான வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தி வருகிறது. ஜாபர் ஜாதிக் அவர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை செய்து வருகின்றனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2A தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. தமிழ் சினிமாவின் காமெடி நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் ஆகிய இருவரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளனர். வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ATM இயந்திரங்களில் UPI மூலம் பணம் செலுத்தும் வசதியை கொண்டுவர உள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. அரசு நடுநிலைப் பள்ளிகளில் டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தருமாறு ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை 3 கோடியே 72 லட்சம் ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று உகாதி திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சென்னையில் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். மேலும் இதனையடுத்து இன்று தி நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடிந்தாலும் தேர்தல் கட்டுப்பாடுகள் ஜூன் 4ஆம் தேதி வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் ஏப்ரல் 23ஆம் தேதியன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஏப்ரல் 24ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டு முதல் பொறியியல் படிப்பிற்கான கல்விக் கட்டணம் உயர்வு கேட்டு கல்லூரி நிர்வாகங்கள் கட்டண நிர்ணயக் குழுவிடம் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகிய இருவரும் பிரிவதாக அறிவித்த நிலையில் தற்பொழுது விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் விடைத்தாள்கள் திருத்தும் பணி ஏப்ரல் 12ஆம் தேதி தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி பொதுமக்கள் சொந்த ஊருக்கு சென்று வாக்களித்திட வசதியாக 10,214 பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் 44 இடங்களில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில் 5 கோடி ரூபாய் பணம், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு இன்று அரசு விடுமுறை என்பதால் அன்றைய தினம் பார்வையாளர்களின் வசதிக்காக வண்டலூர் உயிரியல் பூங்கா இன்று செயல்படும் என்று பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் கீழமை நீதிமன்றங்களில் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததால் தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 88 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.